கர்த்தர் உங்களை பலத்தால் இடைகட்டும்படி, எப்படி அந்த நாளிலே ஒரு தாவீதை அல்லது தேவ மனிதர்களை ஊழியர்களை கர்த்தர் பலத்தால இடைகட்டி அவர்கள் ஜெயமெடுக்க உதவி செய்தாரோ, அதை போல நம்மையும் கர்த்தர் பலத்தால இடைகட்டும்படிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பலவீனங்களை அவரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் பலவீனர்கள் என்று அறிந்திருக்க வேண்டும். அறிந்தவர்கள் நம்முடைய பலவீனத்தை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல இவ்வண்ணமாய் வாசிக்கிறோம். பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தால் பலத்தினால் இடைகட்டப்பட்டார்கள் என்கிற ஒரு வார்த்தையை அன்னாள் சொல்லுகிறதை நம்ம வாசிக்கிறோம். பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தால் இடைகட்டப்பட்டார்கள். பலவான்கள் பலத்தால் இடைகட்டப்படவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த பலம் தேவையில்லை. அவர்கள் தங்களுடைய பலத்தை சார்ந்தவர்களாய் இருந்தார்கள். இந்த இடத்துல வாசிக்கிறோம், அவருடைய வில் முறிந்தது அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? வில்லினால் அவர்களுக்கு பலம் காணப்பட்டது. தங்களுடைய வில்லை அவர்கள் நம்பினவர்களாய் இருந்தார்கள். ஆனபடினாலே வில் முறிந்தது என்று வாசிக்கிறோம். அது தற்காலிகமானதான ஒரு பலத்தை குறிக்கிறது. அந்த பலம் ஒரு நாள் வெட்கத்தை உண்டு பண்ணும். ஆகையால் அது முறிந்தது என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைகட்டப்பட்டார்கள். அன்னாள் தன்னுடைய பலவீனத்தை கர்த்தருடைய சமூகத்திலே அவள் ஒப்பு கொடுத்தபடினாலே ஒரு மலடியாய் காணப்பட்டாள், வெட்கமுள்ளவளாய் காணப்பட்டாள். ஆனால் தன்னுடைய பலவீனத்தை கர்த்தருடைய சமூகத்திலே அவள் ஒப்பு கொடுத்த பொழுது அவள் பலத்தினாலே இடைகட்டப்பட்டாள். அப்ப அதற்கு பின்பாக அவள் பாடுகிறதான அந்த பாடல் வரிகள் தான் நான் இப்ப வாசித்ததான அந்த ஒரு வார்த்தை, பலவான்களுடைய வில் முறிந்தது, ஆனால் தள்ளாடினவர்களோ பலத்தினாலே இடைகட்டப்பட்டார்கள். I am one of that. நான் அதிலே ஒருத்தி என்று சொல்லி அவள் பாடுகிறதான அந்த பாடல் தான். தள்ளாடி காணப்பட்ட அவள் தன் பலவீனத்தை ஒப்பு கொடுத்த பொழுது கர்த்தர் பலத்தினாலே இடை கட்டினார், அவளை கனப்படுத்தினார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். God strengthens the one who humbles themselves or himself before God. கர்த்தருக்கு முன்பாக தங்களுடைய பலவீனங்களை உணர்ந்து ஒப்பு கொடுக்கிறவர்களை தான் கர்த்தர் பலப்படுத்துகிறாரே ஒழிய, தாங்கள் பலவான்கள் என்று சொல்லி மேன்மை பாராட்டுகிறவர்களை கர்த்தர் பலப்படுத்துவதில்லை. ஒரு நாள் அவர்கள் விழுகிறவர்களாக காணப்படுவார்கள். அப்ப நீங்க முதலாவது அறிந்து கொள்ளுகிறதான காரியம் என்னவென்று சொன்னால், பலத்தினால் இடைகட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய பலவீனங்களை கர்த்தருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். அப்ப அந்த பலவீனத்துல கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார்.